Kannedhirey Thondrinal.
ஏய் ஏய், டேய் சின்ன பையா, அதான் பெரியவங்க சொல்றாங்களே, கேளு கேளு.
சந்தோஷ், சுமாரு.
வா வா வா. வா சக்தி, அட என்ன சக்தி, வா சக்தி. ஆ
என்ன விடு, என்ன விடு, அம்மா, என்ன விடு, கையை விடு, அம்மா.
ஐயோ,
விடு, நான் வர மாட்டேன், விடு, என்ன விடு.
ருத்ராவும் வந்துட்டாங்க, அருணும் வந்துட்டான். இன்னைக்கு காரியமே கெட்டுச்சே. அவளை சட்டு புட்டுன்னு இழுத்துட்டு வராம இவ்வளவு நேரம் பண்ணிட்டியடா படுபாவி. ஐயோ,
ஏய் ஆடி, ஏய் ஆடி, உன்ன மாதிரி எவ்வளவு பேரை பார்த்துக்க.
விடு, நான் வர மாட்டேன், விடு, என்ன விடு,
வா
விடு, நான் வர மாட்டேன், விடு.
ஆடி, வா ஆடின்ற.
ஏய்,
ஏய்
ஏண்டா என் தங்கச்சியை கையை பிடிச்சி இழுக்கிறியா? ஏய்,
ஏய் கையடுறா, எட்றா கைய.
சும்மா விட மாட்டேன்டா.
ஏய் சீ, கையடு. ஏய்
எவ்வளவு தைரியம்டா உனக்கு?
ஏய், யாரு மேல யாரு மேல கை வைக்கிற?
நல்லா அடிங்க.
அருண், அருண், நீங்க எங்க போறீங்க? பேசாம இருங்க. அருண், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவனை விடு.
எவ்வளவு தைரியம்டா உனக்கு?
அண்ணா, அண்ணா, வேண்டாங்க அண்ணா.
நிறுத்து அருண்.
இவன் ஏற்கனவே என் தங்கச்சி வாழ்க்கையை சீரழிக்க பார்த்த பாவி மேடம். இன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே என் தங்கச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். இவனை எப்படி சும்மா விட முடியும் மேடம்?
அண்ணே, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
சக்தி, எனக்கு ஒண்ணும் இல்லம்மா சக்தி. உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா சக்தி? உனக்காக எவ்வளவு தவிச்சேன் தெரியுமா? ஏன் சக்தி இப்படி பண்ண?
அருண், உன் தங்கச்சி காணாம போயிட்டான்னு சொன்னியே, அது சக்தி தானா?
ஆமா மேடம், சக்தி தான் என் கூட பிறந்த தங்கச்சி. அவ இங்கதான் இருப்பான்னு எனக்கு தெரியல மேடம். எனக்கு இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு மேடம்.
அப்படின்னா இவ ரத்னத்தோட பொண்ணா?
ஆமா மேடம், அந்த பாவி தான் எங்க அப்பா.
டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு பொண்ண கைய பிடிச்சு இழுத்துட்டு போவ?
இல்ல மேடம், நான்
சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? பொறுக்கி ராஸ்கல். தண்ணி அடிச்சுட்டு பொறுக்கித்தனம் பண்ற உனக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணு கேக்குதா? அவளை மனசுல நினைக்கிறது கூட உனக்கு தகுதி கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் உனக்கு. இனிமே சக்திக்கு உன்னால தொந்தரவுன்னு எனக்கு தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே ஷூட் பண்ணி கொன்றுவேன். ஜாக்கிரதை, இனி எப்பவுமே என் கண்ணுல படக்கூடாது. வெளியே போடா, போடா வெளியே. ஏண்டி, ஒரு அயோக்கியன் நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு பொண்ண கைய புடிச்சு இழுத்துட்டு போறான். நீங்க வேடிக்கை பார்த்துட்டு சும்மாவா இருந்தீங்க? உங்க பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருந்தா? ஏன் அவ கைய தொடரப்பவே அவன் கைய நீங்க ஒடிச்சிருக்க வேண்டாம்.
இல்லம்மா, அது வந்து இந்து.
இல்ல ருத்ரா, அவளுக்கு புத்தி சுவாதீனம் கிடையாது, அதனாலதான் ஓடி வந்துட்டான்னு சொன்னான். அதனாலதான் சும்மா இருந்தோம். அதுவும் இவ ரத்னத்தோட பொண்ணு அருணுக்கு தங்கச்சின்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
சக்தி, இங்க வா.
உங்க அப்பா இங்கதான் வேலை செய்யறான்னு உனக்கு தெரியும்ல?
அம்மா, இவ சரியான ஃப்ராடுமா. எவ்வளவு பெரிய விஷயத்த உங்களுக்கே தெரியாம எப்படி மறைச்சிருக்கா பாருங்க.
நான் வேணும்னு மறைக்கலம்மா. நீங்க தான் என் அப்பாவோட முதலாளி அம்மான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்க ஏற்கனவே அப்பா மேல கோவத்துல இருந்தீங்க. அந்த நேரத்துல அவர் தான் என் அப்பான்னு சொன்னா எங்க நீங்க அவரை வேலையை விட்டு அனுப்பிடுவீங்களோன்னு பயந்துதான் நான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சேன்.
நீ உன் அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க. ஆனா அவன் உன்னை ஒரு மோசமானவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கைய சீரழிக்கணும்னு நினைச்சிருக்கான்.
நான் நம்ம கம்பெனி விஷயமா வெளியூர் போனப்ப அந்த ஆள் இவ்வளவு மோசமான வேலையெல்லாம் பண்ணிருக்கா மேடம்.
நான் ரத்னத்தை பத்தி ரொம்ப உயர்வா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அவன் இவ்வளவு மோசமான ஆளா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பாக்கல. நாளைக்கு வருவான்ல டியூட்டிக்கு, அப்ப பாத்துக்கிறேன். அருண்
மேடம்.
சக்தி உங்க வீட்டுல இருந்தா உங்க அப்பா அவளை நிம்மதியா இருக்க விட மாட்டான். அதனால சக்தி இனிமே இங்கேயே இருக்கட்டும்.
சரிங்க மேடம்.
என்ன சக்தி இது, இதுக்கெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்க? உன்னை பத்திரமா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. தைரியமா இரு.
அந்த அயோக்கிய ராஸ்கல் கேசவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சிருக்கானே அந்த ஆளு, அவனுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும். அவன்லாம் அப்பனே கிடையாது, மிருகம். நான் மட்டும் அன்னைக்கு இருந்திருந்தேன்னு வச்சுக்கயேன், அவங்க ரெண்டு பேரையும் வெட்டி போட்டிருப்பேன் சக்தி, வெட்டி போட்டிருப்பேன்.
அண்ணா.
இல்லம்மா, உனக்கு நடந்த கொடுமையை என்னால தாங்கிக்க முடியலம்மா.
அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உன் பக்கத்துல என்னால இருக்க முடியாம போச்சேன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு சக்தி.
அண்ணன், இப்படிதான் நடக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கிறப்போ அதை யாரால மாத்த முடியும்? இதுக்காக உன்னை நீ ஏன் குறைப்பட்டுக்கிற? நீ என் மேல இவ்ளோ பாசமா இருக்கல்ல, எனக்கு அதுவே போதும்னு. எனக்காக அப்பா கிட்ட நீ எதுவும் சண்டை போட்டுக்காத. அதனால உன் நிம்மதியும் அம்மாவோட நிம்மதியும் தான் போகும்.
அந்த ஆள் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க, ஆனா அந்த குடும்பக்காரனுக்கு மட்டும் ஏன் உன்னை பிடிக்கவே மாட்டேங்குது?
அதான் சொன்னனே, என் தலையெழுத்து.
நீ ஒன்னும் கவலைப்படாத சக்தி. நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் அந்த ஆளால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ ரொம்ப பாதுகாப்பான இடத்துல தான் இருக்க. ஒருவேளை அந்த ஆள் இங்கேயே வந்து பிரச்சனை பண்ணான்னா உடனே ருத்ரா மேடம்கிட்ட சொல்லிடு, அவங்க அந்த ஆளை உடனே வேலையை விட்டு அனுப்பிச்சிருவாங்க.
என்னன்னு அப்பாவை பழி வாங்க சொல்றியா? அண்ணன், அவர் இங்க வேலை பார்த்துதான் நம்ம ரெண்டு பேரையும் வளர்த்து ஆளாக்கி இருக்காரு. உன்னையும் படிக்க வச்சு இங்க வேலைக்கும் சேர்த்து விட்டுருக்காரு. அவர் இங்க வேலை பார்க்கறத ரொம்ப கௌரவமா நினைக்கிறாருன்னு அவர் இங்கிருந்து வேலையை விட்டு அனுப்புறது அவரை கொல்றதுக்கு சமம்னு.
கடிக்கிற மிருகத்துக்கிட்ட கூட உன்னால மட்டும்தான் கருணை காட்ட முடியும். ஆனா எதுக்கும் அந்த ஆள் விஷயத்துல எச்சரிக்கையாவே இரு.
அண்ணன், நீ என்ன பத்தி கவலைப்படாதன்னு. நீ அம்மாவை நல்லபடியா பாத்துக்கோ.
ம்,
அம்மா நல்லா இருக்காங்களா?
உன் நினப்பாவே தான் இருக்காங்க. நீ முதல்ல அம்மா கிட்ட பேசு. இந்தாம்மா சக்தி, பேசு.
அருண், தங்கச்சி பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா?
அம்மா, நான் சக்தி தாம்மா பேசுறேன்.
சக்தி,
அம்மா,
அருண் உன்ன கண்டுபிடிச்சிட்டானா? நீங்க ரெண்டு பேரும் எங்கம்மா இருக்கீங்க?
அம்மா, நாங்க இப்ப ருத்ராமா வீட்டுல தாம்மா இருக்கோம்.
என்னம்மா சக்தி சொல்ற? நீயும் அருணும் அந்த அம்மா வீட்ல இருக்கீங்களா?
ஆமாம்மா, திக்கு தெரியாம தவிச்சிட்டு இருந்தேன்னு ருத்ராமா தான் கூட்டிட்டு வந்து பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்காங்க.
சக்தி, என்னோட பிரார்த்தனை வீண் போகலமா. நான் கும்பிட்ட தெய்வம்தான் அந்த அம்மா ரூபத்துல வந்து உனக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கு. அந்த படுபாவி உங்க அப்ப அந்த அம்மா வீட்ல வேலை பார்த்தாலும் ருத்ரா அம்மாவை மீறி அவனால உன்னை எதுவும் செய்ய முடியாது.
எனக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கு சக்தி. இனிமே உங்க அப்பனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இனி அம்மா நிம்மதியா இருப்பேன், அம்மா நிம்மதியா இருப்பேன்.
அம்மா, நீங்க நிம்மதியா இருக்கணும் தாம்மா என்னோட பிரார்த்தனையே. உடம்ப நல்ல விதமா பாத்துக்கோங்கம்மா.
சரிம்மா சக்தி, நீயும் உடம்ப நல்ல விதமா பாத்துக்க.
சரிம்மா, ஒரு நிமிஷம் நான் அண்ணன் கிட்ட கொடுக்குறேன்.
ஆ.
இவன் ஏற்கனவே என் தங்கச்சி வாழ்க்கையை சீரழிக்க பார்த்த பாவி மேடம். சக்தி தான் என் கூட பிறந்த தங்கச்சி. ஆமா மேடம், அந்த பாவி தான் எங்க அப்பன்.
ரத்னத்தை எவ்வளவு உயர்வா நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பெத்த பொண்ணியே ஒரு வயசான அயோக்கிய ராஸ்கலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சிருக்கானே, என்ன மனுஷன் இவன்லாம். ச்சே, நினைச்சு பார்க்கவே அருவருப்பா இருக்கு.
சக்தி தான் தான் பொண்ணுன்னு ருத்ராவுக்கு தெரியலனாலும் ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம் சக்தி மேல அந்த பொம்பளைக்கு வந்துருச்சு. நயவஞ்சகத்தோட ருத்ரா கிட்ட இத்தனை வருஷமா வேலை பார்த்தாலும் அந்த பொம்பளைய பொறுத்த வரைக்கும் நாம நல்லவன், நாணயமானவன், ஒரு சிறந்த விஸ்வாசின்னு பேர் எடுத்திருக்கோம். ஆனா இப்ப சக்திய கேசவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க இருந்த விஷயம் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கோபத்திலேயே அந்த பொம்பளை நம்மளை என்ன செய்வானே தெரியலையே.
நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து அப்பா ருத்ராமா கிட்ட வேலை செய்யறாரு. ஆனா அவரு நமக்கு பண்ண கொடுமையை நினைச்சு ருத்ராமா கோவத்துல இருக்காங்க. அப்பாவுக்கு நம்மள பிடிக்குதோ இல்லையோ, ஆனா நம்மளால அவருக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. முருகா, ருத்ராமா கோவத்துல அப்பாவை எதுவும் பண்ணிடக்கூடாது. நீதான்ப்பா அவங்க மனசை சாந்திப்படுத்தணும்.
ஒருத்தன் தப்பானவன்னு தெரிஞ்சும் அவனுக்கு தம் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவ வாழ்க்கையே சீரழிக்கணும்னு நினைக்கிற ரத்னம் மாதிரி ஆணாதிக்கம் பிடிச்ச அப்பனுங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது.
அம்மா வணக்கம்மா.
வா ரத்னம், உனக்காக தான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
என்னங்கம்மா, ஏதாவது முக்கியமான வேலையா வெளியில போனுங்களா?
எனக்கு எங்கேயும் போக வேண்டியதில்லை, உன்கிட்ட தான் கொஞ்சம் பேசணும். அருணோட சேர்த்து மொத்தம் உனக்கு எத்தனை பிள்ளைங்க ரத்னம்?
என்ன ரத்னம் அமைதியா நிக்கிற?
ஆமாம், அது அருணுக்கு அப்புறம் ஒரே ஒரு பொண்ணுங்கம்மா, அவ்வளவுதான்.
ம், உன் பொண்ணு என்ன பண்றா? சக்தி,
அம்மா,
உனக்கு இவ யாருன்னு தெரியுதா?
அம்மா, அது அது வந்துமா,
சொல்லு ரத்னம், இவ யாருன்னு தெரியுதா?
என் மகதாம்மா.
இவ உன் மகனா உன் வீட்டுல தானே இருக்கணும், என் வீட்டுல இருக்காளே எப்படி? இந்த கேள்விக்கு உன்கிட்டேந்து பதில் வராதுன்னு எனக்கு தெரியும்.
அம்மா,
இவ மேல உனக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு? இவ உனக்கு அப்படி என்னதான் கெடுதல் பண்ணா? சொல்லு ரத்னம்.
நானும் சின்ன வயசுல இருந்தே பார்த்திருக்கேன் மேடம். சக்திய அவர் எப்பவுமே திட்டிகிட்டே தான் இருப்பாரு. அப்பா ஒரு நாளாவது நம்ம கூட பிரியமா பேச மாட்டாரான்னு சக்தி எவ்வளவு ஏங்குவா தெரியுமா? ஒரு குப்பை தொட்டிக்கு கொடுக்கிற மதிப்பை கூட என் தங்கச்சி கொடுக்கறதில்ல.
எனக்கு தெரியணும், சக்தி பொம்பளை புள்ளங்கிறதுனால பிடிக்கலையா?
அம்மா,
ஒரு பொண்ணுக்கு அப்பனா இருக்கிற தகுதி உனக்கு கிடையாது. இனிமே சக்தி உன் பொண்ணு இல்ல, என்னோட பொண்ணா என் கூட என் வீட்லயே தான் இருப்பா.